Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஓணம் ஸ்பெஷலாக ஒரு சூப்பர் டேஸ்டான ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். பாருங்கள், அதுவும் வாழலையில் நம்ம செய்ய போகிறோம். வாழலைனாலே தனி மணமும் சுவையும் இருக்குங்க. அதே போல் இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளவு டேஸ்ட்டாக நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. வாங்க, ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு துருவின வெல்லம், துருவின தேங்காய், நெய் எடுத்துருக்கிறேன், அரிசி மாவு, மூணு ஏலக்காய், ரெண்டு நேந்திரன் பழங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நேந்திரன் பழம் கிடைக்கலன்னா நார்மல் பழம் கூட எடுத்துக்கலாங்க. பட் டேஸ்ட்டு தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும், அவ்வளவுதான். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு எடுத்திருந்த ஒரு கப்பு வெள்ளை பொடியை இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு வெள்ளை பொடிக்கு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கணுங்க. அதிகமாக சேர்த்துக்க வேணாம், அரை கப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த கட்டிகள் எல்லாம் கரையும் வரை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது பாகுபதம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த கட்டிகள் நல்லா கரைஞ்சி வந்தாலே போதுங்க. இதுவே நம்ம துருவி சேர்த்துக்கிட்டா இன்னும் கொஞ்சம் குயிக்காக கரைஞ்சி வந்துடும். பாருங்க, இந்த மாதிரி கட்டிகள் எதுவும் இல்லாமல் கரைஞ்சி வந்த பிறகு ஒரு பவுலில் ஃபில்ட்ரு வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம நல்லா வடித்து எடுத்துக்கலாம். சில வெல்லத்தில் கல் மண்ணெல்லாம் எதுவும் தூசெல்லாம் இருக்காதுங்க. சம்டைம்ஸ் சில வெல்லத்தில் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி கரைச்சி நம்ம சேர்த்துக்கணும். பாருங்க, லைட்டாக நமக்கு தூசி இருக்குது. இதை அப்படியே எட்ட வச்சுக்கலாம். இந்த வெள்ளை தண்ணி இருக்கட்டும். இந்த பழத்தை இப்போ தோல்களெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். இப்போ இதை அப்படியே கத்திகளால் ஒரு சின்ன சின்ன சைஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. ரெண்டு பழம் நமக்கு கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் எவ்வளவு செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பழங்களை எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதே போல் நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணிக்கணும். இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குல்ல, இன்னமும் நடுவில் ஒரு பீஸ் போட்டால் இந்த மாதிரி வந்துடுங்க. பாருங்கள், நமக்கு சீக்கிரமாக மசிக்க ஈஸியாக இருக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு பேன் ஹீட்டான பிறகு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா மெல்ட்டான பிறகு கட் பண்ணி வைத்த பழங்களை இது கூட சேர்த்துக்கணும். எல்லா பழங்களையும் சேர்த்துக்கலாம்.
இது கொஞ்சம் நல்ல பழமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு குயிக்காக மசிஞ்சு வரும். அதனால தான் இப்போ இதை நெய்யிலே நல்லா இந்த பழங்களை வதக்கிக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த நெய்யில் இந்த நேந்திர பழம் வதங்கும் போது அவ்வளவு ஒரு வாசனையாக இருக்குங்க. நிஜமாகவே ரொம்ப சூப்பர் வாசனையாக இருக்குது. அவ்வளோதாங்க. அதே போல் இதை வதக்கும்போது இந்த மாதிரி கரண்டிகளால் லைட்டாக மசிச்சு விட்டு மசிச்சு விட்டு வதக்கிக்கணும். அப்போ தான் நமக்கு குயிக்காக மசிஞ்சு வரும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டு வதக்கியாச்சுங்க. இப்போ இந்த பக்குவத்தில் வடித்து வச்ச வெல்லத்தை இது கூட சேர்த்துக்கலாம். எல்லா வெள்ளத்தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த வெள்ளை தண்ணியிலேயே இந்த பழங்கள் எல்லாமே நல்லா வெந்து வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். இந்த வெள்ளை தண்ணியிலே இந்த பழங்கள் வெந்து வரும்போது அவ்வளவு டேஸ்ட்டாக ருசியாக இருக்குங்க. அதே போல் இதை நல்லா மசிச்சு இந்த மாதிரி அமுக்கி விட்டு அமுக்கி விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அப்போ நமக்கு கொஞ்சம் குயிக்காகவே மசிஞ்சு வரும். பாருங்க, இந்த பக்குவம் வரும் வரை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு பழங்கள் மசிஞ்சு வரலைன்னா இந்த மாதிரி வச்சு ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்தீங்கன்னா, லைட்டாக கொடுத்தீங்கனாலே போதும், மசிஞ்சிடும். அதே போல் இது ரொம்ப கொழ கொழன்னு பண்ணக்கூடாதுங்க. பஞ்சாமிர்தத்துக்கு நம்ம ரெடி பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம ஓரளவு சின்ன சின்ன சைஸில் பழங்கள் இருக்கணும். இது பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம ரெடி பண்ணிக்கணும். இப்போ அரை டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. அதுதான் நல்லா டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். ஒரு பிஞ்சு சால்ட்டு, இதை மிஸ் பண்ணாமல் நம்ம ஸ்வீட் செய்யும் போது எப்பொழுதுமே சேர்த்துக்கணுங்க. அப்போ தான் நமக்கு அந்த இனிப்புத்தன்மை கொஞ்சம் தூக்கலாக கிடைக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்குவத்தில் அரை கப்பு துருவின தேங்காவை இது கூட சேர்த்துக்கலாம். அரை கப்பு தேங்காய் துருவி சேர்க்கும்போது கரெக்டாக இருக்கும் அளவு. நம்ம சேர்த்துருக்கிற தேங்காய் துருவல் இது கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுவரை நம்ம நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகணும். நமக்கு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த பக்குவத்தில் கால் கப்பு அரிசி மாவு இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும்.
பார்க்குறதுக்கு தான் எப்படி மிக்ஸ் ஆகும் அப்படின்னு நமக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்கும். ஆனால் நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்க கொடுக்க சூப்பராக நமக்கு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வருங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டலை, ஃபுல்லாக சூப்பராக மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த பக்குவத்தில் நம்ம இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக நெய் சேர்ப்பது ஆப்ஷனல் தாங்க, விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா கூட ஸ்கிப் பண்ணிடலாம். பாருங்கள், நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. கொஞ்சம் கூட பேனில் ஒட்டலை பார்த்தீங்களா? இந்த பக்குவத்தில் அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வாழை இலைகளை இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிவிட்டு அடுப்பு அனலில் முன்பக்கமும் பின்பக்கமும் இந்த மாதிரி லைட்டாக வாட்டி எடுத்துக்கலாங்க. இது எதுக்காகன்னா அப்போ தான் நமக்கு விருப்பப்பட்ட சைஸில் நம்ம மடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். அடுப்பு அனலில் இலைகளை வாட்டாமல் மடித்தோன்னா இலை உடையுங்க, அதனால தான். இப்போ இந்த இலையை இந்த மாதிரி ஷேப்பில் ஃபஸ்ட்டு நம்ம மடிச்சுக்கலாம். இது பாருங்கள், மடிக்கிறதுக்கு ஈஸியாக வருதில்ல, அதனால தான். இப்போ இந்த மாதிரி சைஸில் நம்ம மடிச்சுட்டு இதே போல் ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ ரெடி பண்ணின இந்த ஸ்வீட்டை அப்படியே இந்த ஹோல்குள்ளே வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு மீடியமான அளவுக்கு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். ரொம்பலாம் வெளியில் வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ அப்படியே இப்படி மடிச்சுக்கணுங்க, அவ்வளோதான். இந்த ஓரங்களை இப்படி க்ளோஸ் பண்ணிக்கணும், இந்த ஓரங்களை இப்படி க்ளோஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க, சிம்பிள். சூப்பரான நமக்கு ஒரு டிசைனில் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். உங்களுக்கு இன்னும் ஒரு முறை நான் செய்து காமிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கணும். வாழலையில் ரெடி பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்ல மணமாகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கணும். இதே போல் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் இட்லி ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த கொத்தில் தான் நான் ரெடி பண்ணிக்க போகிறேன். சப்போஸ் இடியாப்ப தட்டு உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதில் கூட வச்சு வேக வச்சுக்கலாங்க. நம்ம எப்போதும் போல் இட்லி பானையில் நமக்கு நல்லா தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வைத்த இந்த கொத்துகளை இது மேலே வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. எப்போதுமே நம்ம இட்லி வேக வைப்போம் பார்த்தீங்களா, அதே போல் தான் இதையும் வேக வைக்கணும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு இலெல்லாம் நல்லா வாடி போய் சூப்பராக வெந்து வந்திருக்குதுங்க. பட் நல்லா சூடாக இருக்குது. இது நல்லா ஆறின பிறகு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போவுமே நல்லா சூடாக தான் இருக்குது. பார்த்து பொறுமையாக பிரிச்சுக்கலாங்க.
பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரெடியாக இருக்குல்ல. பார்க்கறதுக்கு நல்லா பளபளன்னு சூப்பராக சாஃப்டாக இருக்குங்க. அதே போல் இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. கேரளாவில் ஓணம் ஸ்பெஷலாக இந்த நேந்திரப்பழ அடை செய்வாங்கங்க. அதே போல் அரிசி அடை பாயசம் செய்வாங்க. அதுவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அரிசி அடை பாயசம் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு செய்து காமிக்கிறேன். இந்த ஸ்வீட் செய்கிறது ரொம்ப சிம்பிள் தாங்க. நம்ம வீட்டில் வாழைப்பழமும் வெல்லமும் இருந்தால் போதுங்க. நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஆனால் ஒயிட் சுகர் இதுக்கு எடுத்துக்க வேணாம். இந்த ஸ்வீட் ஓணம் பண்டிகைக்கு மட்டும் ஸ்பெஷல் இல்லைங்க. நம்ம வீட்டில் வாழைப்பழம் இருக்கும்போதெல்லாம் செய்யலாம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் உங்களுக்கு நேந்திரம் பழம் கிடைக்கலன்னா நார்மல் வாழைப்பழத்தில் கூட செய்யலாங்க. அதுவும் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோவை இதுவரை பொறுமையாக வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.